ulaga thadamக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வருஷம். மனுஷன் முதல் முறையா நிலவுல கால் பதிச்சான். அத மனித குலத்துக்கான ஒரு மாபெரும் பாய்ச்சல்னு சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்களா? ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகிடுச்சு. ஆனா நாம ஏன் இன்னும் அங்க திரும்ப போகற? இந்த கேள்விக்கு பின்னால இருக்கிற சில ஆச்சரியமான உண்மைகளை இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள். கடைசியா ஒரு மனுஷன் நிலா மண்ணுல நடந்ததுல இருந்து இத்தனை வருஷம் ஓடி போச்சு. இந்த கேப்ல நம்ம டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. ஆனா நாம மட்டும் இன்னும் பூமியிலே தான் இருக்கோம். ஏன் இப்படி? அப்போ உண்மையான காரணம் தான் என்ன? இவ்ளோ டெக்னாலஜி வளர்ந்த பிறகும் நாம ஏன் திரும்ப நிலவுக்கு போல? இதுக்கான பதில் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்ளோ சிம்பிள் இல்ல. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? இப்போ இருக்கிற டெக்னாலஜிய வச்சு நிலவுக்கு போறது ரொம்ப ஈஸின்னு தானே? ஆனா அந்த எண்ணம் இப்போ உடைய போகுது. வாங்க, ஒரு ஆச்சரியமான ஒப்பீட்ட பாப்போம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அன்னைக்கே அப்போலோ விண்கலத்தை நிலவுக்கு கொண்டு போன அந்த பெரிய கம்ப்யூட்டரோட பவரை விட இன்னைக்கு உங்க பாக்கெட்ல இருக்கிற இந்த சின்ன ஸ்மார்ட் போனுக்கு பல மில்லியன் மடங்கு சக்தி அதிகம். ஆமா, நீங்க கேக்குறது உண்மைதான். அப்போ இதுல இருந்தே தெரியுதுல்ல, டெக்னாலஜி ஒரு பிரச்சனையே இல்ல.
சரி, டெக்னாலஜி தான் பிரச்சனை இல்லைனா அப்போ வேற என்னதான் பிரச்சனை? பதில் நம்ம கருவிகள்ல இல்ல, நம்ம முன்னுரிமைகள்ல, நம்ம ப்ரையாரிட்டிஸ்ல தான் இருக்கு.
இப்போதான் நாம உண்மையான சவால்களுக்கு வரோம். ஏன் இன்னைக்கு நிலவுக்கு திரும்புறது அன்னைக்கு இருந்ததை விட கஷ்டமா இருக்கு? சுருக்கமா சொல்லணும்னா ஒரே ஒரு காரணம்தான், மனித உயிரோட மதிப்பு. அதை பாதுகாக்க நாம எடுக்கிற முன்னெச்சரிக்கைகள். விண்வெளிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி காலியான இடம் கிடையாது. அது ஆபத்துகளால நிறைஞ்சது. கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சு, ஒரே நொடியில உறைய வைக்கிற குளிர், மறுகணமே எரிகிற வெப்பம், இது எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு நொடியும் நம்மள உயிரோட வச்சுக்க தேவையான சிக்கலான உயிர் ஆதரவு அமைப்புகள். இதுதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற உண்மையான சவால்கள்.
சோ இதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். நைன்டீன் சிக்ஸ்டிகள்ல பனிப்போர் சமயத்துல சோவியத் யூனியனை ஜெயிக்கணும்ன்ற அவசரத்துல சில ரிஸ்க் எடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு மனித உயிரை பாதுகாக்கிறது தான் நம்மளோட நம்பர் ஒன் ப்ரையாரிட்டி. இன்னைக்கு பாதுகாப்பு விதிகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஒரு சின்ன தவறுக்கு கூட இடமே கிடையாது.
ஆனா கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல செய்தி இருக்கு. இந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளத்தான் நாசாவோட ஆர்டெமிஸ் திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது நம்ம தலைமுறைக்கான ஒரு லட்சிய பயணம்னு சொல்லலாம். ஆர்டெமிஸ் திட்டங்கிறது சும்மா ஒரு தடவை போயிட்டு வர்றது மட்டும் இல்ல. இதுல பல படிகள் இருக்கு. முதல் படி மனிதர்களை மறுபடியும் நிலவுக்கு அனுப்புறது. இரண்டாவது அங்கே ஒரு நிரந்தரமான மனித குடியிருப்பை உருவாக்குறது. கடைசியா நம்ம அடுத்த மாபெரும் பாய்ச்சலான செவ்வாய் கிரக பயணத்துக்கு தயாராகிறது.
நம்மளோட அடுத்த அடி எதிர்காலத்தை நோக்கியது. நிலவுங்கிறது ஒரு முடிவு கிடையாது, அது ஒரு புதிய தொடக்கத்துக்கான வாசல். மனித குலத்தோட விண்வெளி பயணம் இப்போ ஒரு புதிய அற்புதமான அத்தியாயத்துக்குள்ள நுழையுது.
இந்த மேற்கோள் நம்ம எதிர்காலத்தை அழகா படம் பிடிச்சு காட்டுது. மனிதன் நிலவில் நிரந்தரமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்ல. இது இனிமேல் வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்ல, இது நாம உருவாக்கிக்கிட்டு இருக்கிற நிஜம்.
ஆக நிலவுக்கே திரும்ப போறது இவ்ளோ சவால்கள் நிறைஞ்சதா இருந்தா, அதையும் தாண்டி நம்மளோட அடுத்த பெரிய இலக்கு எதுவா இருக்கும்? செவ்வாய் கிரகமா, இல்ல அதுக்கும் அப்பாலுள்ள நட்சத்திரங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.